வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி வந்திருக்கிறது நாகர்கோயிலிருந்து கரெக்டாக புத்தளம் பக்கத்தில் வந்திருக்கோம். ஒரு 30 சென்ட் தென்னந்தோப்பு, சூப்பரான தென்னந்தோப்பு வந்திருக்கு. எல்லாமே மரங்கள், இள மரங்கள்னு பார்த்தீங்களா, மரம் எல்லாம் செழிப்பாக இருக்குது. உங்களுக்கு பெரிய மரமும் நிற்கிது, சின்ன மரமும் அழகாக வச்சு விட்ருக்காங்க. சூப்பரான மரம். 30 சென்ட் தென்னந்தோப்பு. உங்களுக்கு போர் வசதி இருக்குது ஒன்று. ரெண்டாவது கெஸ்ட் ஹவுஸ். இந்த இடத்துல நம்ம தங்குறதுக்கு நீங்கள் வண்டியில் காரில் வந்தீங்கன்னா நல்ல பாதை வசதி, 15 அடி பாதை வசதி இருக்குது. அப்புறம் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, ஒரு டாய்லெட் வச்சு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. குளிக்கிற சின்ன பிள்ளைகள் நம்ம குளிக்கிற தொட்டிகள் இருக்குது, பக்கத்தில் தண்ணி தொட்டி உங்களுக்கு இருக்குது. எல்லா வசதியோட நல்ல பைப் லைன் எல்லாம் போட்டு எடுத்து நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு சப்போட்டா மரம் வச்சுருக்காங்க, மாமரம் நிற்கிது, இப்படி எல்லா மரமும் இப்போ இந்த தென்னை மரம் நிற்க பாருங்க. எல்லாம் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல செழிப்பான இடம், நல்ல காய்ப்புள்ள தென்னை மரங்கள் இருக்குது. விலை ஓனர் சொல்கிறது வந்து ஒரு சென்ட்டுக்கு 2,80,000 ரூபா சொல்கிறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து ரொம்ப மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் வரும். புத்தளம் பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. வந்து போகிறதுக்கு நல்ல இடம். நீங்கள் தங்கி விளையாடுறதுக்கு, சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு எல்லாம் சூப்பரான இடம். உங்களுக்கு பனை மரம் நிற்கிது, பயணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இப்படி எல்லா வசதியோட இயற்கை வானம் நல்லா இருக்கும். உங்களுக்கு வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வாங்க. 2.80 சொல்கிறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட வச்சு உங்களுக்கு பேசி நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரோம். நன்றி, வணக்கம்.
வாங்க, சார் பேசுகிறத இன்னொருக்கா கேட்போம். வணக்கம், CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி வந்திருக்குது நாகர்கோயிலேருந்து கரெக்டாக புத்தளம் பக்கத்தில் வந்திருக்கோம். ஒரு 30 சென்ட் தென்னந்தோப்பு, சூப்பரான தென்னந்தோப்பு வந்திருக்கு. எல்லாமே மரங்கள், இள மரங்கள்னா பார்த்தீங்களா, மரம் எல்லாம் செழிப்பாக இருக்குது உங்களுக்கு. பெரிய மரமும் நிற்கிது, சின்ன மரமும் அழகாக வச்சு விட்ருக்காங்க. சூப்பரான மரம். 30 சென்ட் தென்னந்தோப்பு. உங்களுக்கு போர் வசதி இருக்குது ஒன்று. ரெண்டாவது கெஸ்ட் ஹவுஸ். இந்த இடத்துல நம்ம தங்குறதுக்கு நீங்கள் வண்டியில் காரில் வந்தீங்கன்னா நல்ல பாதை வசதி, 15 அடி பாதை வசதி இருக்குது. அப்புறம் இந்த கெஸ்ட் ஹவுஸ் இருக்குது, ஒரு டாய்லெட் வச்சு உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. குளிக்கிற சின்ன பிள்ளைகள் நம்ம குளிக்கிற தொட்டிகள் இருக்குது, பக்கத்தில் தண்ணி தொட்டி உங்களுக்கு இருக்குது. எல்லா வசதியோட நல்ல பைப் லைன் எல்லாம் போட்டு எடுத்து நீட்டாக வச்சுருக்காங்க. உங்களுக்கு சப்போட்டா மரம் வச்சுருக்காங்க, மாமரம் நிற்கிது, இப்படி எல்லா மரமும் இப்போ இந்த தென்னை மரம் நிற்கி பாருங்க. எல்லாம் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல செழிப்பான இடம், நல்ல காய்ப்புள்ள தென்னை மரங்கள் இருக்குது. விலை ஓனர் சொல்கிறது வந்து ஒரு சென்ட்டுக்கு 2,80,000 ரூபா சொல்கிறாங்க. கன்னியாகுமரியிலேருந்து ரொம்ப மாவட்டத்தில் நாகர்கோவில் டவுன்லேருந்து கரெக்டாக 7 கிலோமீட்டர் வரும். புத்தளம் பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. வந்து போகிறதுக்கு நல்ல இடம். நீங்கள் தங்கி விளையாடுறதுக்கு, சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு எல்லாம் சூப்பரான இடம் உங்களுக்கு. உங்களுக்கு பனை மரம் நிற்கிது, பயணி எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்படி எல்லா வசதியோட இயற்கை வானம் நல்லா இருக்கும் உங்களுக்கு. வீடியோ நல்லா பார்த்துட்டு நம்ம வாங்க. 2.80 சொல்கிறாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்ட வச்சு உங்களுக்கு பேசி நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரோம். நன்றி, வணக்கம்.